ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா டிஎன்பிஎஸ்சியில் maths டாபிக், அதில் வந்து கூட்டுத்தொடர் வரிசை பார்க்கலாம். அதுலேயும் கூட்டுத்தொடர் வரிசையில் part 1 பார்க்கலாம். அதில் இப்போ ஒரு 10 சம்ஸ் பார்த்துட்டு நெக்ஸ்ட் பார்ட்டில் பேலன்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஃபார்முலாஸ் பார்த்துடலாம். கூட்டுத்தொடர் வரிசையில் பொது விகிதம் டி கண்டுபிடிக்க என்ன பண்ணணும்னா கொடுத்துருக்கிறதுல T2 minus T1 போடணும். அடுத்தது என் கண்டுபிடிக்க L minus A divided by D plus 1. Next உறுப்பு வந்து டிஎன் கண்டுபிடிக்க A plus n minus 1 D. N உறுப்புகளின் கூடுதல் அதோட டோட்டல் கண்டுபிடிக்க வந்து SN equal to n by 2 into 2A plus n minus 1 into D. கூடுதலுக்கு இன்னொரு ஃபார்முலாவும் இருக்குது. அது எப்படின்னா ஏவோட வேல்யூ எல்லோட வேல்யூ கொடுத்துருந்தாங்கன்னா SN equal to n by 2 A plus L இந்த ஃபார்முலா வச்சு போடலாம். ரெண்டு ஃபார்முலா வச்சுமே எஸ்என் கண்டுபிடிக்கலாம். ஏவும் எல் வேல்யூ கொடுத்துருந்தா ஒரு ஃபார்முலா, அது ரெண்டும் கொடுக்கலன்னா ஃபஸ்ட் ஃபார்முலா வச்சு போடலாம். நெக்ஸ்ட்டு சம்ஸ் பார்க்கலாம். 3, 6, 9, எக்ஸட்ரா என்ற தொடரில் 30வது உறுப்பு காண்க. இல்லை 30வது உறுப்பு காண்றிருக்காங்க. முதல்ல நம்ம பார்க்க வேண்டியது ஃபஸ்ட்டு வந்து இது கூட்டுத்தொடர் வரிசையா இல்லை பெருக்குத்தொடர் வரிசையான்னு பார்த்துக்கணும். கொடுத்துருக்க நம்பர்ஸை வச்சு அது கூட்டுத்தொடர் வரிசையா பெருக்குத்தொடர் வரிசையான்னு பார்க்கணும். எப்படின்னா அந்த பொது விகிதம் கண்டுபிடிக்கும் போது தான் அதை பார்க்கலாம். இப்போ வந்து பொது வித்தியாசம் கண்டுபிடிக்க T2 minus T1னா அப்போ 6 தான், 3 வந்து T1, 6 T2, 9 3 2 3 3 T3. இப்போ வந்து T2வையும் T1ஐயும் மைனஸ் பண்ணி பார்த்தா 6 மைனஸ் 3 3, அப்புறம் 9 மைனஸ் 6 3, அந்த மாதிரி வந்துச்சுன்னா இது வந்து கூட்டுத்தொடர். அப்போ வந்து இது கூட்டுத்தொடர் வரிசைன்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து இதில் இருக்கிறது ஏ வந்து 3, டி வந்து 3. இதோட டோட்டல் உறுப்பு வந்து 30வது உறுப்புன்னு தானே கேட்டிருக்காங்க. இங்கே எத்தனை வேல்யூ கொடுத்துருக்காங்களோ அதுதான் என்னன்னு எடுத்துக்கணும். அப்போது என் வந்து 30. இவங்க கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறது 30வது உறுப்பு காண்க அப்படின்னா டிஎன் ஃபார்முலா யூஸ் பண்ணணும். இந்த டிஎன் என் இருக்கிறதுல 30 போட்டுக்கணும். TN equal to A plus n minus 1 D. அந்த டிஎன் அங்கே வந்து T30 வச்சு போட்டு T30 equal to 3 plus 30 minus 1 into 3. 30 minus 1ல் 1 போயிடுச்சுன்னா 29, 29 into 3. Next 29 into 3 வந்து 87. 3 plus 87 equal to 90. அப்போ T30யோட வேல்யூ வந்து 90. ஃபஸ்ட் சம் முடிஞ்சிருச்சு. Next sum 2, 4, 6, etcetera 25. 25வது உறுப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. அதே மாடல் தான் 25th உறுப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்போ வந்து அதுலேயும் வந்து ஏ என்னன்னு பார்த்து எழுதி வச்சுக்கணும். ஏ ஈக்குவல் டு 2. அப்புறம் டி வந்து T2 minus T1 வச்சு 4 மைனஸ் 2 வந்து 2ன்னு போட்டுக்கணும். 25வது உறுப்பு என் வந்து அப்போது 25. இப்போ டிஎன் ஃபார்முலா யூஸ் பண்ணி TN equal to A plus n minus 1 D அதை வச்சு போட்டோன்னா T25 equal to A2 N வந்து 25 minus 1 D வந்து 2. இதை வச்சு போட்டு சால்வ் பண்ணோன்னா T25ஓட வேல்யூ வந்து 15 வந்துடும். நெக்ஸ்ட் சம் பார்க்கலாம். 125, 120, 115, 110 எக்ஸட்ரா என்ற வரிசையில் பொது வித்தியாசம் மற்றும் 15வது உறுப்பு காண்க. இதோ அந்த மாதிரியே தான். பட் பொது வித்தியாசம்னா என்னென்னா டியோட வேல்யூ கேட்டிருக்காங்க. எல்லாத்துலேயும் டியோட வேல்யூ கண்டுபிடிக்க போகிறது தான். இதில் கொஷினாகவே டியோட வேல்யூ கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு 15வது உறுப்பு என்னென்னு காண்க சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு நான் எல்லா சம் மாதிரி ஏவோட வேல்யூ எடுத்து எழுதிக்கணும். ஏ வந்து 125, பொது வித்தியாசம் D equal to T2 minus T1, 120 minus 125 5ன்னு வரும். அந்த 5ன்னு இது மைனஸ் வந்தாலும் ப்ளஸ் வந்தாலும் டியில் அப்படியே தான் போடணும். பேக்கில் தானே இருக்குது அப்படின்லாம் மாற்றி போட்டக்கூடாது. 120 மைனஸ் 125, அப்போது இதோட ஆன்சர் -5. நெக்ஸ்ட் வந்து எத்தனாவது உறுப்பு கேட்டிருக்காங்க? 15வது உறுப்பு கேட்டிருக்காங்க. அப்போ டிஎன் ஃபார்முலா எழுதி T15 equal to 125 plus 15 minus 1 into -5. இதை வச்சு சால்வ் பண்ணி போடணும்னா ஆன்சர் T15 equal to 55 அப்படின்னு வந்துடும். நெக்ஸ்ட் கொஷின் பார்க்கலாம். 7, 13, 19, எக்ஸட்ரா 205 மொத்தம் எத்தனை உறுப்புகள் உள்ளன? இந்த உறுப்புகள் கொடுத்துட்டாங்க. இதில் மொத்தமாக எத்தனை இருக்கும், நடுவில் இந்த புள்ளி புள்ளியாக வச்சுருக்காங்கல்ல, அதெல்லாம் சேர்த்து எத்தனை உறுப்பு இருக்குன்னு கேட்டிருக்காங்க. அதுலேயும் ஃபஸ்ட்டு நம்ம கண்டுபிடிக்க போகிறது ஏ டி. இதில் வந்து எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்க வந்து லாஸ்ட் உறுப்பு கொடுத்துருக்காங்க 205ன்னு. இப்படி அந்த எக்ஸட்ரான் புள்ளிக்கு அப்புறம் உடனே வந்துச்சுன்னா அதை லாஸ்ட் உறுப்புன்னு எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் இந்த நடுவில் வந்துச்சுன்னா நடுவில் இத்தனையாவது உறுப்பு காண்க அப்படிலாம் வந்துச்சுன்னா அதை வந்து என்னன்னு எடுத்துக்கணும். இந்த லைன் கூடயே வந்துச்சுன்னா அதை எல்லுன்னு எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு இதில் ஏவை எடுத்து எழுதிக்கலாம். A7 L 205, டியோட வேல்யூ கண்டுபிடிக்க T2 minus T1, அதோட வேல்யூ டியோட வேல்யூ வந்து 6. மொத்த உறுப்பு முதல்ல கண்டுபிடிக்கணும். இதில் என்ன கேட்டிருக்காங்கன்னா மொத்த உறுப்பு தான் கேட்டிருக்காங்க. மொத்த உறுப்புக்கு ஃபார்முலா வந்து n equal to L minus A divided by T plus 1. இதுதான் formula. N equal to L minus A divided by T plus 1. இந்த ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணும் எல்லாத்தையும். இதில் வந்து ஏவோட வேல்யூ வந்து 205 மைனஸ் எல்லோட வேல்யூ எல்லோட வேல்யூ வந்து ஃபஸ்ட்டு 205 மைனஸ் ஏவோட வேல்யூ 7 டிவைடட் பை டியோட வேல்யூ 6 ப்ளஸ் 1. இதை போட்டு சால்வ் பண்ணி போட்டோன்னா என்னோட வேல்யூ வந்து 34ன்னு கிடைக்கும். இதுதான் மொத்த உறுப்பு. அதில் எத்தனை இருக்குன்னா 34 உறுப்பு இருக்குது. இதில் மொத்தமாக எத்தனை உறுப்பு இருக்குன்னா 34 உறுப்பு இருக்குது. N equal 34. இதான் ஆன்சர். நெக்ஸ்ட் கொஷின் பார்க்கலாம்.
13ஆல் வகுப்படும் ஈரிலக்க எண்களின் எண்ணிக்கையை காண்க. இதுலேயும் மொத்தமாக எத்தனை எண்ணிக்கைன்னு தான் கேட்டிருக்காங்க. ஆனால் வந்து 13ஆல் வகுப்படும் ஈரிலக்க எண்களின் எண்ணிக்கைன்னு கேட்டிருக்காங்க. ஈரிலக்க எண்கள்னால் என்ன? 10, 11, 12 இந்த மாதிரி போய் 99 வரையும் இருக்கிறது தான் ஈரிலக்க எண்கள். அந்த மாதிரி 10லேருந்து 99 வரையும் எந்த நம்பர்லாம் 13ஆல் வகுப்படும்னு பார்க்கணும். ஃபஸ்ட்டு வந்து 13 வகுப்படும், அடுத்தது 26, அப்படியே 13 கூட்டிக்கிட்டே போனாலும் லாஸ்ட்டு 91 வரையும் 13ஆல் வகுப்படும். இப்படி இந்த லைனை எழுதிட்டு இதை நார்மலாக சொல்லணும்னா இப்படி எழுதினோடனேவே எத்தனை எண்ணிக்கைன்னு தானே கேட்டிருக்காங்க. இதை அப்படியே கூட்டினாலும் 7 வந்துடும், அப்படியே ஆன்சர் போட்டுடலாம். இல்லைன்னா நிறையா இப்போது 3 இலக்க எண்கள்னு கொடுத்துட்டாங்கன்னா ஃபஸ்ட்டையும் லாஸ்ட்டையும் தானே நம்மளால் கண்டுபிடிக்க முடியும், எல்லாத்தையும் போட்டு எண்ணி பார்க்க முடியாதுல்ல. அப்படி இருக்கும் போது இந்த ஃபார்முலா வச்சு யூஸ் பண்ணி போடணும். இப்படின்னா 7 அப்படியே சொல்லிடலாம். பட் அதிக நம்பராக இருந்ததுன்னா இப்படி போட முடியும், எண்ணி போட முடியாது. அதனால் ஃபஸ்ட்டு வந்து ஏவோட வேல்யூ எடுத்து எழுதணும், அடுத்து எல்லோட வேல்யூ 91 எழுதணும், டியோட வேல்யூ 13 போட்டுட்டு எண்ணிக்கைன்னு கேட்கும் போது ஃபார்முலா வந்து n equal to L minus A divided by D plus 1 இதான் ஃபார்முலா. இந்த ஃபார்முலாவில் போய் சப்ஸ்டியூட் பண்ணோன்னா L வந்து 91, A வந்து 13, D வந்து 13, இங்கே வந்து ப்ளஸ் 1. இதில் போட்டு சால்வ் பண்ணி போட்டோன்னா ஆன்சர் வந்து 7. இப்படி போட்டாலும் 7 தான் ஆன்சர் வரும். இப்படி அந்த கொடுத்துருக்கும் போதே நம்பர் எல்லாத்தையும் கவுண்ட் பண்ணாலும் 1 1 2 3 4 5 6 7 இப்படி கூட்டினாலும் 7 வந்துடும். இது கொஞ்சம் நம்பராக இருக்கிறதுனால ஈஸியாக இருக்கும். பட் நிறைய நம்பர் கொடுக்கும்போது இந்த மெத்தடில் தான் போடணும். நெக்ஸ்ட் கொஷின் பார்க்கலாம். 1 + 3 + 5 + etcetera + 35 equal to what? இப்போ வந்து இதெல்லாம் வந்து என் கண்டுபிடிச்சோம், டிஎன் கண்டுபிடிச்சோம், பொது விகிதம் கண்டுபிடிச்சோம். ஆனால் இந்த கொஷினில் வந்து ப்ளஸ் இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. நடுவில் சிலது விட்டும் இருக்குல்ல, அது எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி ஆட் பண்ணி எவ்வளோன்னு சொல்லணும். எஸ்என் ஃபார்முலா யூஸ் பண்ணணும். இதுக்கு முதல்ல எந்த கொஷின் வந்தாலுமே அதை செக் பண்ணி பார்க்கணும், அது கூட்டு தொடரா பெருக்கு தொடரான்னு. அதுக்கு வந்து டியோட வேல்யூ கண்டுபிடிச்சா தான் கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து இதில் ஃபஸ்ட்டு ஏவோட வேல்யூ 1, எல்லோட வேல்யூ 35, டி வந்து T1 minus T2 formula வச்சு 3 - 2 அப்படி போட்டால் 2 வரும். நெக்ஸ்ட் வந்து கூடுதல் ஃபார்முலா வந்து SN equal to n by 2 into A plus L. இதில் வந்து ஏவோட வேல்யூ இருக்குது, எல்லோட வேல்யூ இருக்குது, அதனால் இந்த ஃபார்முலா பண்ணணும். அப்படி இல்லைன்னா n by 2 into 2A plus n minus 1 into D அந்த ஃபார்முலா பண்ணணும். இதில் கொடுத்துருக்கிறதுனால n by 2 into A plus L formula வச்சு யூஸ் பண்ணலாம். அதில் போய் போடுறதுக்கு நமக்கு ஃபஸ்ட்டு வந்து இதில் இருக்க என்னோட வேல்யூ தெரியணும். இதில் என் நம்மளுக்கு கொடுக்கல, கொஷினில் என்னங்கிற ஒன்று கொடுக்கவே இல்லை. அதனால் என்னோட வேல்யூ கண்டுபிடிக்க ஃபார்முலா தனியாக போடணும்னா n equal to L minus A divided by T plus 1 இந்த ஃபார்முலாவில் போட்டு என்னோட வேல்யூ கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறமா தான் அதை கொண்டுட்டு போய் எஸ்என் ஃபார்முலாவில் போடணும். இப்படி போட்டோன்னா என்னோட வேல்யூ 18 வந்துடும். இந்த 18 எடுத்துகிட்டு வந்து எஸ்என் ஃபார்முலாவில் போடணும். எஸ்என் ஃபார்முலா போட்டோன்னா SN equal to n by 2 into a plus எல்னு வரும். இதில் வந்து என்னோட வேல்யூ 18, கீழே 2, இங்கே வந்து ஏ ப்ளஸ் எல்லோட போட்டுட்டு அதை போட்டோன்னா 9 இன்ட்டு 36னு வரும். இதோட ஆன்சர் இது ரெண்டுத்தையும் மல்டிபிள் பண்ணனா 324. இதுதான் எஸ்என். இதோட மொத்த கூட்டுத்தொகை எவ்வளோன்னா இந்த 1 + 3 + 5 + எக்ஸட்ரா + 35, இதோட மொத்த கூட்டுத்தொகை வந்து 324 தான் ஆன்சர் இதுக்கு. நெக்ஸ்ட் கொஷின் பார்க்கலாம். 38 + 35 + 32 + எக்ஸட்ரா 2 இதனுடைய கூட்டு பலன் என்னன்னு கேட்டிருக்காங்க. அதே தான் எஸ்என் தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. கூட்டு பலன்னா எஸ்என் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. எப்படின்னா ஃபஸ்ட் எடுத்தோடனே ஏவோட வேல்யூ 38, எல்லோட வேல்யூ 2, அடுத்து டியோட வேல்யூ 35 - 38 வந்து போட்டால் -3 வரும். அதை போட்டுட்டு எஸ்என்னோட formula n by 2 into a plus l. இதுலேயும் எல்லோட வேல்யூ கொடுத்துருக்கறதுனால இந்த ஃபார்முலா வச்சே போட்டுக்கலாம். அது போடும்போது இதில் என்னோட வேல்யூ கண்டுபிடிக்கணும் இல்லை, ஏன்னா அவங்க கொடுக்கல, அதனால் என்னோட வேல்யூ நம்ம கண்டுபிடிக்கணும். என்னுக்கு formula n equal to l minus a divided by d plus 1. இதை போட்டு சப்ஸ்டியூட் பண்ணி போட்டோன்னா என்னோட வேல்யூ வந்து 13ன்னு கிடச்சிரும். இதுதான் என்னோட வேல்யூ. இந்த 13 கிடச்சதை வந்து எஸ்என் ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணும். N by 2 plus n by 2 into a plus l இந்த ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணி போட்டோன்னா ஆன்சர் 260ன்னு வரும். எஸ்என்னோட வேல்யூ 260. இதோட மொத்த கூட்டுத்தொகை எவ்வளோன்னா 260. நெக்ஸ்ட் கொஷின் பார்க்கலாம். 300க்கும் 500க்கும் இடையே உள்ள 11ஆல் வகுப்படும் இயல் எண்களின் கூட்டுப்பலன் என்ன? இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா 300க்கும் 500க்கும் நடுவில் எவ்வளோ நம்பர் இருக்குமோ அந்த நம்பரில் மட்டும் 11ஆல் வகுப்படுற எண் எத்தனை, அந்த எண்ணோட அந்த எண் எல்லாத்தையும் கூட்டினா எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ வந்து 300லேருந்து 500க்குள்ளே இருக்க நம்பர் தான் பார்க்கணும். 300லேருந்து எத்தனை எண் 500ஆல் வச்சு 11ஆல் வகுப்படும்னா ஃபஸ்ட்டு 308, 319, 330, லாஸ்ட்டாக வந்து 500க்குள்ளனா 495 வரையும் வகுப்படும். அப்போ வந்து ஏவோட வேல்யூ வந்து 308, எல் வந்து 495, இதில் டி வந்து 11 தான். இது ரெண்டுத்தையும் மைனஸ் எல்லாத்தையும் மைனஸ் பண்ணாலும் 11 தான் வரும். அதான் 11. கூட்டு பலன் தானே கேட்டிருக்காங்க. அப்போ கூட்டு பலனுக்கு formula SN equal to n by 2 into a plus l. இதில் எல்லோட வேல்யூ இருக்கிறதுனால இந்த ஃபார்முலா வச்சு போட்டுக்கலாம். இதுலேயும் இப்போ என்னோட வேல்யூ அவங்க கொடுக்கல, நம்ம தான் என்னோட வேல்யூ கண்டுபிடிக்கணும். என்னோட வேல்யூ கண்டுபிடிக்க n equal to l minus a divided by d plus 1 இந்த ஃபார்முலாலே வந்து இங்கே இருக்கிறத சப்ஸ்டியூட் பண்ணி கண்டுபிடிச்சோன்னா என்னோட வேல்யூ 18ன்னு வரும். அந்த 18 எடுத்துகிட்டு போய் எஸ்என் ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணும். N by 2 into a plus l தானே ஃபார்முலா. என்னோட value 18, 18 by 2 into a plus l value போட்டோன்னா அதை அடிச்சு போட்டோன்னா 9 இன்ட்டு 803ன்னு வரும். அது ரெண்டுத்தையும் பெருக்கணும்னா ஆன்சர் வந்து 7227 ஆன்சர். இந்த கொஷினோட ஆன்சர் 300க்கும் 500க்கும் இடையே உள்ள 11ஆல் வகுப்படும் இயல் எண்களின் கூட்டு பலன் என்னன்னா 7227 தான் இதோட ஆன்சர். நெக்ஸ்ட் கொஷின் பார்க்கலாம். 9ஆல் வகுப்படும் அனைத்து மூன்றிலக்க இயல் எண்களின் கூடுதல் காண்க. 9ஆல் வகுப்படும் சொல்லியிருக்காங்க இதில். இப்போ 9ஆல் வகுப்படும் எண்ணா 9லேருந்தே ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஆனால் இவங்க மூன்றிலக்க எண் கொடுத்துருக்காங்க. அப்போ மூன்றிலக்க எண்ணா ஃபஸ்ட்டு மூன்றிலக்க எண் 100. 100ல் ஆரம்பித்து 999 வரையும் இருக்கிற எந்தெந்த எண்ணெலாம் 100ஆல் 9ஆல் வகுப்படுன்னு பார்க்கணும். அப்படி பார்த்தோன்னா 108, 117 எக்ஸட்ரா 999 வரையும் வகுப்படும். இப்போ இதை வச்சு பார்க்கும்போது ஃபஸ்ட்டு ஏ வந்து 108, எல் வந்து 999, இதுக்குள்ளே டிஃப்ரென்ஸ் தானே டி, டி வந்து 9. இதை வச்சு மொத்த இதில் என்ன கேட்டிருக்காங்க, எண்களின் கூடுதல் தான் கேட்டிருக்காங்க. இதையும் எஸ்என் ஃபார்முலாவில் தான் போடணும். எஸ்என் ஃபார்முலாவில் போடுறதுக்கு நமக்கு என் கண்டுபிடிக்கணும். அந்த எண்ணை முதல்ல கண்டுபிடிச்சிடலாம். N equal to L minus A divided by D plus 1 போட்டோன்னா என்னோட வேல்யூ 100 இருக்கும், 100 இருக்குது. இப்போ எஸ்என் ஃபார்முலாவில் போடும்போது SN equal to N by 2 into A plus L. இதில் போட்டோன்னா எஸ்என்னோட வேல்யூ போட்டு சப்ஸ்டியூட் பண்ணி அடிச்சு போட்டோன்னா 55,350ன்னு ஆன்சர் வரும். இதான் ஆன்சர் அதுக்கு. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். லாஸ்ட் கொஸ்டின் இது. 300க்கும் 500க்கும் இடைப்பட்ட 17ஆல் வகுப்படும் எண்களின் கூட்டு பலன். இதுலேயும் கூட்டு பலன் கொடுத்துருக்காங்களா? எஸ்என் ஃபார்முலா தான் கேட்டிருக்காங்க. கூட்டு பலன்னாலே எஸ்என் ஃபார்முலா. இப்போ வந்து 17ஆல் வகுப்படும். ஃபஸ்ட்டு வந்து 306லேருந்து 493 வரையும் 17ஆல் வகுப்படும். 300க்கும் 500க்கும் இடைப்பட்ட நம்பர். இதை போட்டோன்னா ஏவோட வேல்யூ 306, எல்லோட வேல்யூ 493, டியோட வேல்யூ 17. இதுலேயும் என் கொடுக்கல, அதனால் ஃபஸ்ட்டு நம்ம கண்டுபிடிக்க போகிறது என். என்னோட ஃபார்முலா என்ன? L minus A divided by D plus 1. இந்த ஃபார்முலாவில் போட்டு சப்ஸ்டியூட் பண்ணால் என்னோட வேல்யூ 12ன்னு கிடச்சிரும். இந்த 12 எடுத்துகிட்டு போய் எஸ்என் ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணணும். SN equal to 12 by 2 into A plus L. அதில் போட்டோன்னா போட்டு அடித்து சப்ஸ்டியூட் பண்ண ஆன்சர் வந்து 4794ன்னு வரும். இதுதான் அதோட ஆன்சர். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பார்ட்டில் வந்து 10 சம்ஸ் பார்த்துருக்கோம். இதில் ஃபஸ்ட்டே கொடுத்த இது ஃபார்முலாஸ் எல்லாம் திரும்பி திரும்பி நீங்கள் ஒரு 5 டைம்ஸ் போட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மெமரியில் நல்லா நிற்கும். இதை பாருங்கள். நெக்ஸ்ட்டு சம்ஸ்லாம் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.